ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கறி லீஃப் சிக்கனுக்கு நான் க சிக்கன் வந்து வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் சேர்த்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பேன் ஹீட் ஆனதும் ரெண்டு பட்டை, நாலு கிராம்பு, அன்னாச்சி துண்டு, ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ரெண்டு ஏலக்காய் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இதில் நீங்கள் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. நான் மிளகு பொடி பண்ணி வச்சுருக்கிறதுனால நான் சேர்த்துக்கல. நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இந்த மெயின் டிஷ்ஷுக்கு தகுந்த கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வறுத்து எடுத்துக்கலாம். ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பேன் வச்சு பேன் ஹீட் ஆனதும் மூணு நாலு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்து பொரியட்டும். இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தண்ணி எதுவுமே சேர்க்க வேணாம். சிக்கனில் உள்ள தண்ணியேவும் அதிலே வெந்துடும் சிக்கன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி வச்சதுக்கப்புறம் பாருங்கள், அந்த சிக்கனில் உள்ள தண்ணியெல்லாம் இறங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதிலே நல்லா வெந்துடும். இப்போ நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். நான் பொடி பண்ணி வச்சுருக்கிற மிளகு பொடியும் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சிக்கனும் இந்த மசாலாவும் நல்லா ரோஸ்ட் ஆகணும். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த எண்ணெயிலே நல்லா மிக்ஸ் ஆயிரும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பொடியை, கருவேப்பிலை பொடியை சேர்த்துக்கலாம். நான் இந்த சிக்கனுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அந்த எண்ணெயிலே நல்லா சிக்கன் வந்து மிக்ஸ் ஆயிரும். கறி லீஃப் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இது மாதிரி செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு